அதாவது இந்த கட்சி எந்த கூட்டணியில் இருக்கும் அப்படிங்கிறது பகவானுக்கே தெரியாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பிரேமலதாவுக்கும் இந்த உண்மை தெரிய வரும். இவங்களுக்கு ஏடிஎம்கே பாஜக கூட்டணியில நிரந்தரமா இருக்கணும், அதுதான் அவங்களுக்கு வந்து லாபமே தவிர கடைசி வரைக்கும் முடிவு பண்ணாம லாஸ்ட் மினிட்ல முடிவு பண்றதுனாலதான் இந்த கட்சி ஒரு நம்பகத்தன்மை இழந்திருக்கு. டிஎம்கேக்கோ இல்லைன்னா விஜய்க்கோ போறதுல அர்த்தம் கிடையாது.
அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி தான் கூட்டணி பத்தி நாங்க அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயும் நாங்க அதிமுக கூட்டணியில இல்லைன்னு நாங்க சொல்லல அப்படின்னும் பதிவு பண்ணியிருக்காங்க. இது எப்படி பாக்குறது சார்?
சூப்பர். இன்னொன்னு சொல்லிருக்காங்க, அதையும் படிச்சிடுறேன். கூட்டணி ஆட்சி வந்தால்தான் நல்லது, அப்போதுதான் தவறுகளை சுட்டிக்காட்ட முடியும் அப்படின்னு வேற முத்து உதிர்த்திருக்கிறாங்க அவங்க. ஆக்சுவலி அவங்க ரொம்ப இதுவா தான் இருந்தாங்க. விஜய் பிரபாகரனுக்கு வந்து விருதுநகர்ல ஊத்திக்கிச்சு, சரி எப்படியாச்சும் நம்ம ராஜ்யசபா காமிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தோன்னா இவரை வந்து எடப்பாடி பழனிசாமி ஓகே அடுத்த வருஷம் பார்க்கலாம் அப்படின்ட்டாரு. அடுத்த வருஷம் உண்மையிலே தருவாரா அப்படிங்கிறது தெரியல. அந்த மாதிரி வேற என்ன வாய்ப்பு இருக்கு சொல்லுங்க? வேற எங்க போக முடியும்? நீங்க விஜய் கட்சி கூட போனா உங்களுக்கு வந்து ஜெய் இது வெற்றி நிச்சயமா அப்படிங்கிறது உறுதி கிடையாது. dmk கூட போக முடியாது. ஏன்னா dmk பத்தி டெய்லி திட்டிட்டு இருக்காங்க, இன்னைக்கு கூட திட்டிட்டு இருக்காங்க. வாழ் வாழவே லாய்க்கு இல்லாத மாநிலமாக மாறிவிட்டதுங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்கேயும் போக முடியாது. ஆனாலும் விஜய் விஜயகாந்துக்கு ஆதரவாக ஒரு தீர்மானம் போட்டதுனால நன்றி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதை விட ஒரு விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு மனிதருக்கு பத்ம விருது கொடுத்தாங்க இல்லையா நரேந்திர மோடி அரசுல, அந்த அதுக்காவது ஒரு நன்றி கடனோட அந்த கூட்டணியில இருந்திருக்கணுமா வேண்டாமா? இந்த மாதிரி ஒரு நிமிஷத்து நிமிஷம் உங்களுடைய நிலைப்பாடை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா உங்களை யார் நம்புவாங்க? இதுதான் பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. இப்போ அவங்க சொல்றாங்க நாங்க வந்து கூட்டணியை விட்டு வெளியே போகல. அப்போ கூட்டணி விட்டு வெளியே போகலைன்னா முதல்ல ஏன் ஏன் சொன்னீங்க கூட்டணி பத்தி நாம வந்து ஜனவரியில தான் டிசைட் பண்ணுவோம் அப்படின்னுட்டு? இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு, அதாவது மாறி மாறி வரும் நிலைப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கல, ஓரளவுக்கு உறுதியோட இருந்தாரு. ஆனா இவங்க வந்த பிறகு எங்க நம்மளுக்கு லாபம், கடைசி நிமிஷம் வரைக்கும் லாபம், இவங்க இவங்க எவ்வளவு ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்குறாங்க, அவங்க எவ்வளவு ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு கடைசி வரைக்கும் முடிவு பண்ணாம லாஸ்ட் மினிட்ல முடிவு பண்றதுனாலதான் இந்த கட்சி ஒரு நம்பகத்தன்மை இழந்திருக்கு. சார் அவங்களுடைய இது எவ்வளவு சொல்லுங்க, point five percent, less than one percent வாக்கு விகிதம் உள்ள ஒரு கட்சி அடுத்த கட்சியை, அதாவது உங்களை விட பெரிய கட்சியை நீங்க வந்து ஆர்டர் பண்ணலாமா? இதுதான் அவங்க பண்ற மிகப்பெரிய தப்பு. ஆனா இந்த கட்சி இப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய என்னுடைய புரிதல். அதாவது இந்த கட்சி வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை இப்படியே தான் வச்சுக்கிட்டு இருப்பாங்களே தவிர இம்ப்ரூவ் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு சொன்னேன்னா இந்த அது மட்டும் இல்ல, விஜய் பிரபாகரன் கூட நீங்க பாருங்க, இவங்க வந்து இளைஞர் அணின்னு சொன்னா விஜய் பிரபாகரன் முன்னால வச்சுட்டாங்க. குடும்பத்திலேருந்து தான் திருப்பி மேல வந்திருக்கிறாங்க. அதுக்கு கூட ஒரு மிகப்பெரிய ஆரவாரமோ அல்லது ஒரு வரவேற்போ இருக்கல அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். விஜய் பிரபாகரனுடைய அந்த டெலிவரி, அந்த ஸ்பீச் டெலிவரி எல்லாம் நீங்க பாருங்க, அப்படின்னு பிரமாதமா இம்ப்ரெசிவா எல்லாம் ஒன்றும் இருக்கல. அண்ணாமலை மாதிரியோ இல்ல வேற யார் மாதிரியோ அது மாதிரிலாம் ஒண்ணுமே இருக்கவே இல்லை. இந்த மாதிரி ஒரு தலைவரை நீங்க வந்து டெவலப் பண்றீங்கன்னு சொன்னா கட்சியினுடைய எதிர்காலம் என்னவா இருக்கும்? அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் கட்சியை வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். எப்படி ராமதாஸ் நினைக்கிறாரோ அதே மாதிரி என்னுடைய கட்சி எங்களுடைய குடும்பத்துக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த அம்மாவும் அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேண்டியது வந்து பணம் அண்டு மேக்சிமம் தொகுதிகள். யார் எந்த கட்சியில கொடுக்குறாங்களோ அதுக்கு போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப கிளியரா தெரியும், விஜய் கட்சிக்கு போனோம்னா பணம் கிடைக்காது. ஏடிஎம்கே கிட்ட போனாலும் ஒரு ஓரளவுக்கு பணம் கொடுப்பாங்க. ஆனா dmk காரங்க நிறைய பணம் கொடுப்பாங்க, அது இருக்கு. ஆனா அங்க கொள்கை ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதுனால ப்ராப்ளம் போகாம இருப்பாங்க. பட் கடைசி நிமிஷம் இவன் இந்த கூட்டணி, அதாவது இந்த கட்சி எந்த கூட்டணியில் இருக்கும் அப்படிங்கிறது பகவானுக்கே தெரியாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. தேமுதிகவினுடைய பலம் என்ன தெரியுமோ? தேமுதிகவினுடைய பலம் வந்து அவங்களுக்கு விஜயகாந்துடைய பேர்ல கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது நூத்தி எழுபத்தஞ்சு தொகுதிகள்ல வாக்குகள் பரவலா இருக்கு. அதாவது பாமகவுக்கு வந்து சில தொகுதிகள்ல தான் வாக்கு குவிப்பு இருக்கும். வன்னியர்களுடைய வாக்குகள் ஒரு இருபத்தஞ்சு தொகுதிகள்ல ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனா பரவலா இருக்காது, தமிழ்நாடு முழுக்க இருக்காது. ஆனா இவங்களுக்கு அப்படி கிடையாது. இவங்களுக்கும் பாமகவுக்கும் என்னடா டிஃபரன்ஸ் அப்படின்னா, பாமகவுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு தொகுதிகள்ல வன்னியர்கள் குவிப்பு அதிகமா இருக்கும் வாக்குகள். அதே சமயம் இன்னொரு இருபத்தஞ்சு தொகுதிகள்ல கொஞ்சம் பரவலா இருக்கும், அவ்வளவுதான். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல ஐம்பது தொகுதிகளுக்கு தான் பாமக வேலை பண்ண முடியும். ஆனா இவங்க அப்படி கிடையாது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல நூத்தி எழுபத்தஞ்சு தொகுதிகள்ல இந்த கட்சி, அதாவது விஜயகாந்தனுடைய கட்சி வேலை பண்ண முடியும். இதை வந்து நிறைய பேர் நோட் பண்ணவே மாட்டேன்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய பலமா நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு தொகுதியில மிக குறைந்த விகிதத்துல, வாக்கு விகிதத்துல ஒருத்தர் வெற்றி பெறார் பெறுகிறார் அப்படின்னா அந்த மாதிரி இடங்கள்ல இவங்களுடைய மூவாயிரம் நாலாயிரம் வாக்குகள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது எங் அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது தொகுதிகள்ல வந்து ஐயாயிரத்துக்கு கீழே தான் வெற்றி இது வருதுன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றி கிடைக்கிறது அப்படின்னா அந்த மாதிரி தொகுதிகள்ல தேமுதிகவினுடைய வாக்குகள் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அதனாலதான் நான் உங்களுக்கு சொல்றேன், இவங்களுக்கு ஏடிஎம்கே பாஜக கூட்டணியில நிரந்தரமா இருக்கணும், அதுதான் அவங்களுக்கு வந்து லாபமே தவிர டிஎம்கேக்கோ இல்லைன்னா விஜய்க்கோ போறதுல அர்த்தம் கிடையாது. ப்ராபபிளி பிரேமலதாக்கும் இந்த உண்மை தெரிய வரும்.
Like, share and subscribe.
Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.